ஒரு மனுஷன் ஆசையா வளர்த்த கழுதை ஒண்ணு ஒரு மலையில இருந்து தவறி விழுந்து சரிவுல மாட்டிக்கிச்சு. அந்த கழுதைய மேல தூக்க அவனும் போராடி வந்தான். தனக்கு தெரிஞ்ச அத்தனை வழிமுறைகளையும் பின்பற்றி பார்த்தான். கழுதையால சரிவுல ஏறவே முடியல. கொஞ்சம் ஏறினா கூட பாறை வழுக்குனதுனால மறுபடியும் மறுபடியும் கீழே விழுந்து கழுதையும் சோர்வடைஞ்சிருச்சு. பல மணி நேரமா எஜமானன் கூட சேர்ந்து போராடுனதுனாலையும் உணவு தண்ணி இல்லாம வெயில்ல கிடந்ததாலையும் அந்த கழுதைக்கு இருந்த மொத்த சக்தியும் போய் அது கொஞ்சம் கொஞ்சமா இறப்ப நோக்கி போயிட்டு இருந்துச்சு. தன்னோட கழுதப்படுற வேதனைய பார்க்க அந்த மனுஷனால முடியல. இதுக்கு மேலையும் அது கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்ச அந்த மனுஷன் மண்ணை கொண்டு வந்து கொட்டி கழுதைக்கு வழி இல்லாம அதை கொன்றலாம்னு முடிவு பண்ணான். மூட்டை நிறைய மண்ணை எடுத்துட்டு வந்து கழுதை மேல கொட்டுனான். என்ன ஆச்சரியம், கொட்டுன அடுத்த வினாடி அந்த கழுதை தன் மேல இருந்த மண்ணை உதறிட்டு ஒரு அடி எடுத்து வச்சுச்சு. இத பார்த்து அதிசயப்பட்டு போன அந்த மனுஷன் அடுத்தடுத்து மூட்டை மூட்டையா மண்ணை கொண்டு வந்து கழுதை மேல கொட்டிட்டே இருந்தான். அவன் அப்படி கொட்ட கொட்ட கழுதையும் உடலை சிலிர்த்து மேல ஒட்டி இருந்த மண்ணை உதறி கொஞ்சம் கொஞ்சமா வழுக்குப்பாறையில ஏறி மலை உச்சிக்கே வந்துருச்சு. வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகளுக்கு ஒரே மாதிரியான தீர்வு அணுகாம வித்தியாசமா யோசிச்சு பார்த்தோம்னா நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது பழைய பிரச்சனைய பத்தியே நினைச்சிட்டு இருக்காம கழுத மண்ணை உதறின மாதிரி பிரச்சனையையும் அதை பத்தின நினைப்பையும் உதறி போட்டுட்டு புதுவிதமான அணுகுமுறையை கையாண்டோம்னா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கிறது உறுதின்னு தன் கழுதை கிட்ட இருந்து பாடம் கத்துக்கிட்டான் அதோட எஜமானன்.